நண்பர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த வீடியோவில் ஆசிரியர் தேர்வு வாரியம் தற்பொழுது பத்திரிகை செய்தி ஒன்றை தனது அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் வெளியிட்டுள்ளது. அதை பற்றிய தகவலை நாம் இந்த பதிவில் பார்க்கலாம். அதாவது ஆசிரியர் தேர்வு வாரியம் தற்பொழுது இடைநிலை ஆசிரியருக்கான கூடுதல் சேர்க்கை, அதாவது அடாண்டம் வெளியிட்டுள்ளது. ஸோ அதை பற்றிய முழுமையான தகவலை நாம் இந்த பதிவில் பார்க்கலாம். Addendum: in continuation to the addendum issued 16 July 2024, the distribution of 1000 vacancies as per the addendum dated 16 July 2024 to the notification number 01/2024 dated 9 February 2024 for appointment to the post of secondary graduate teachers under the Director of Elementary Education to be filled up by direct recruitment for the year 2023-2024 is as follow. ஏற்கனவே ஆசிரியர் தேர்வாரியம் வெளியிட்டுள்ள இடைநிலை ஆசிரியருக்கான பணியிடங்களில் தற்பொழுது வகுப்பு வாரியான இடஒதுக்கீட்டை வெளியிட்டுள்ளது. ஸோ எந்தெந்த பாடங்களுக்கு வகுப்புவாரி இடஒதுக்கீடு என்பதை பற்றிய தகவலை தற்பொழுது ஆசிரியர் தேர்வு வாரியம் வெளியிட்டுள்ளது. ஸோ வகுப்பு வாரியான பணியிடங்கள் குறித்த தகவலை பார்க்க அதற்கான லிங்கை எங்களுடைய டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். ஸோ தேவைப்படக்கூடிய நண்பர்கள் பார்த்து பயன்பெறலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். இது போன்ற ஆசிரியர் தேர்வுகள் மற்றும் பல்வேறு போட்டித் தேர்வுக்கான உடனடி செய்திகளை அறிய எங்களது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.